வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஊக்கம் எங்களுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு.
நீங்க இதுக்கு முன்னாடி அண்ணன் சீமானை பார்த்துருக்கீங்களா? இல்ல
அண்ணா சீமான் நிறைய சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்களை பார்த்துருக்கேன், நேரில் பார்த்தது கிடையாது. இதுதான் முதல் முறையாக நான் நேரில் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமா இருந்தது பார்த்தப்போ.
என்ன நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சியும் அதோட அரசியலையும் பத்தி? எல்லா கட்சிகளும் மாதிரி ஒரு கட்சிகளா இல்ல வேற ஏதாவது?
அரசு
அது என்ன ஸ்பெஷல்?
எல்லா கட்சிகளும் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா கட்சிகளும் தங்களோட சுயநலத்துக்காகவே இருக்கிறாங்க. அதுக்கான இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க ஒரு அரசியல் காரணமும் அதுதான். அண்ணா வந்து அப்படி இல்லாம எல்லாமே பொதுவா பார்த்து எந்த ஒரு பிரச்சனைனாலும் முதலா பேசுறது அண்ணா மட்டும் தான் பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா முதல்ல மக்களிடையே கொண்டு சென்று என்ன பிரச்சனை அப்படின்றது மக்களுக்கு தெரிவிக்கிறது அண்ணா தான். ஒரு மாசமா ஒரு பிரச்சனையை மூடி வச்சுட்டு இருந்த மாதிரிலாம் கிடையாது. மக்கள்கிட்ட மறைக்காம கர்நாடகாவுக்கு போய் அரசியல் பண்றதும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்குற ஒரு தலைவர்னா அது சீமான் அண்ணாவை தான் நாங்க பாக்குறோம்.
நீங்க வந்து உங்களுக்கு எத்தனை வயசாச்சு தம்பி?
எனக்கு 17 வயசு ஆயிட்டு இருக்கு.
முத ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
ஏன்னா கண்டிப்பா சீமான் அண்ணாவுக்கு தான். எங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க நண்பர்கள் நிறைய பேர் வந்து அண்ணாவோட ஃபேனு. அண்ணா பத்தி பேசிக்கிட்டே இருப்போம். என் நண்பர்கள் கூட இவனும் என்னோட நண்பர் தான். அவனுமே வந்து சீமான் அண்ணனோட பெரிய ஃபேனு. அண்ணாவை பார்க்கணும் அண்ணாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் கூட போட்டோ எடுக்கணும்னு இருந்தான். ஆனா வந்து ரொம்ப கூட்ட நெரிசலால அவனால புகைப்படம் எடுக்க முடியாம போயிடுச்சு. அதுதான் வருத்தப்படுறேன்.
பேரு சொல்றீங்க தம்பி?
என்னோட பேர் முருகன். ஆ.
அமெரிக்காவில் அரிசி இல்லை, அரிசி பஞ்சம். ஒரே நாள்ல இங்க இந்த ஆட்சியாளர்கள் இவர்கள் அண்ணன் பேசும்போது மழை பெய்யலைன்னா என்ன, அப்புறம் என்ன இருக்குது? மழை பெய்யலைன்னா தான் வியப்பு. அது மற்றவங்கெல்லாம் பெய்யும் போது பேசும்போது கொஞ்சமா பெய்யும், அண்ணன் பேசும்போது கொஞ்சம் அதிகமா பழகிருச்சு. ஒரு கூட்டமா ரெண்டு கூட்டமா பழகிருச்சு. இவர்கள் இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற ஆட்சியாளர்கள் ஒரே நாள்ல அரிசி ஏற்றுமதி இல்லைன்ட்டாங்க. அப்ப அரிசி இங்கிருந்து வருகிற அரிசியை நம்பி வாழ்கிறவர்கள், அரிசி உணவு அதிகமாக எடுப்பவர்கள் இங்கிருந்து போய் வாழ்கிற இந்தியர்கள் தான். அரிசி இல்லை. அவன் சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில கணிப்பொறி தொழில கணிப்பொறியில வேலை பார்த்தா கூட அவன் அரிசிக்கு அடிச்சுக்கிட்டு நிற்கிற நிலைமை வந்து விட்டது அமெரிக்காவில். உங்களால் நம்ப முடியாது. இப்போ என் தம்பி அர்ஜுன் ஒரு வலையொலி அனுப்புறான். கம்ப்யூட்டர் இன்ஜினியர்லாம் போயிட்டு பொறியாளர்கள், கணிப்பொறி பொறியாளர்கள்லாம் அரிசி மூட்டைக்கு அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க வரிசையில்.
இது வியக்கத்தக்கது இல்லை, உனக்கு வரும். இப்ப வந்திருக்குது வெங்காயம் 200 ரூபா. ஒரு வெங்காயத்தை கூட விளைய வச்சு இந்த வெங்காயங்களால தர முடியல, நீ அவன்கிட்ட தான் நாட்டை கொடுத்துருக்க. ஏன் என் தம்பி கூட சொன்னான், ஒரு பொண்ணு கட்டி கொடுக்கும் போது மாப்பிள்ளை குடிக்காரனா குடிகாரனான்னு பாக்குற, குடிக்க மாட்டான்னா பொண்ணை கொடுக்குற, பொண்ணை கொடுக்கறதுக்கே நீ வந்து குடிப்பவனான்னு பாக்குற, குடிகாரனா இருந்தா கட்டி கொடுக்க மாட்டேங்கிற. இந்த மண்ணை ஆள்றவனுக்கு சாராயம் விற்கிறவன்ட்டு எப்படி நீ நாட்டை கொடுத்த? எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்த? நீ குடிச்சிட்டு கார் ஓட்ட போக முடியாதுன்னு தெரியுற அரசுக்கு குடும்பத்தை குடிச்சுட்டா குடும்பத்தை ஒழுங்கா ஓட்ட முடியாது ஏன்னு தெரியல. ஏதாவது ஒண்ணு சரியா இருக்கா பாரு. அமெரிக்காவில் இருக்கிற நிலைமை நமக்கு வரும். சோமாலியால வந்த நிலைமை, எத்தியோப்பியால வந்த நிலைமை, வெனிசுலாவுக்கு வந்த நிலைமை நமக்கு வரும். அதற்கு முன்பு நாம் எச்சரிச்சுக்கணும். இவர்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். இப்ப 100 நாள் வேலை திட்டத்தை நாம வந்தா என்ன செய்ய போறோம்? 100 நாள் வேலை திட்டம் இருக்கும். அரசு எவ்வளவு விடா கொடுக்குது? 300 ரூபா கொடுக்குதா? சரி கொடு. 8 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு இந்த அரசு, கடங்கார பையன் நாடு, 1000 ரூபா குடும்ப தலைவிக்கு கொடுக்குறேன், கல்லூரிக்கு போற பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், அப்புறம் அதை கொடுக்குறேன். எங்கேருந்து கொடுக்குற? எங்கேருந்து கொடுக்க? உங்களுக்கு வெக்க மான சூடு சொன்ன எதுவுமே கிடையாதா? என் காசை எடுத்து எனக்கு கொடுக்கறதுக்கு அது கலைஞர் உதவித்தொகை, கலைஞர் உரிமை தொகை. அது என்ன கலைஞருக்கு என்ன உரிமை இருக்கு அந்த தொகையில? கலைஞர் உரிமை தொகை எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? நீங்க ராஜராஜ சோழன் பரம்பரை, அந்த மன்னர் வந்து சொத்தப்புறா வித்துவிட்டு எனக்கு காசு கொடுக்குறேன் நீ 1000 ரூபா. என்ன ஆத்தால பண்டை எடுத்து எங்க சொந்தக்காரன் மாமச்சனை குடிக்க வச்சு கெடுத்து அவன்கிட்ட இருந்து காசை பறிச்சு ஆண்டு ஒன்றுக்கு 45,000 கோடி வசூலிச்சு அந்த காசுல 1000 ரூபாய் கொடுக்குறேன். அதான் ரெண்டு கிளவி பேசிட்டு போகுது, மாசமானா 1000 ரூபாய் கொடுப்பாங்களாமேன்னு. இனிமே நாங்க எங்க, நம்ம எங்க மாசமாகிறது அப்படின்ட்டு இந்த வயசான கிழவி நிலம் பேசிட்டு போகுது. ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான் ஒரு தம்பி. இப்ப பிரமாதமா சிந்திக்கிறான். வியாபாரிகள் எல்லாம் பொருளுக்கு விலை தள்ளுபடி பண்ணா ஆடி தள்ளுபடி, அதே வியாபாரிகளுக்கு நாட்டை கூறு போட்டு வித்தா அது மோடி தள்ளுபடின்னு. நிறைய சிந்தனையாளர்கள் உருவாயிட்டாங்க நாட்டுல. இப்ப நம்ம என்ன செய்யணும்னா 100 நாள் வேலை திட்டத்தை வச்சுக்கிறோம். சரி, அரசு கொடுக்க 300 ரூபாய் கொடுத்துறோம். ஆனால் அந்த அலுவலகங்களை, கிராம பஞ்சாயத்து அலுவலகங்கள்ல 100 நாள் வேலைக்கு வர்ற பெண்கள்கிட்ட வந்து அந்த அவங்க கிட்ட அவங்க பெயர்கள் எல்லாம் எழுதி வச்சுக்கிறோம். அப்போ ஒரு விவசாயி கரும்பு வெட்டுறதுக்கு ஆள் தேவைப்படுது, அல்லது நெல்லருக்கு ஆள் தேவைப்படுது, அல்லது வாழைக்கு தோகைகளுக்கு ஆள் தேவைப்படுது.
அப்ப தேவைப்படுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்ப பதிவு பண்ணணும். பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி எனக்கு 50 பேர் தேவைன்னா 50 பேரை பதிவு பண்ணிட்டா அவர் வண்டி அனுப்பி அங்க அனுப்பிடுவார். அப்ப நிலத்துல போய் இவங்க வேலை செய்வாங்க. காலையில இருந்து மதியம் வரைக்கும் வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு வெளியேறும் போது, வரப்புல வெளியேறும் போது விவசாயி 500 ரூபா கொடுத்துருவார். நேரம் இந்த அலுவலகத்துக்கு வந்தா இவங்க 300 ரூபாய் கொடுத்துருவாங்க. அப்ப 800 ரூபாயோட என் மக்கள் வீட்டுக்கு போவாங்க. வறுமை உழையும், வறுமை ஒழியும், உற்பத்தி பெருகும், விளைச்சல் பெருகும், நாட்டுல உணவு தட்டுப்பாடு வராது.